அங்கிள், இந்த பிசாசு இருக்கான்ல, அவனுக்கு எப்பவுமே இந்த சத்தியத்தை புரட்டி போடுறது தான் வேலை.
கரெக்டுமா.
ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாள்கிட்டயே சத்தியத்தை புரட்டி போட்டவன் இப்போ இந்த 21ஆம் நூற்றாண்டுல எந்த சத்தியத்தை புரட்டி போடுறான்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கான் அங்கிள்?
Very good. பிசாசை பற்றி ஆண்டவர் சொன்னார், பொய்யனும் பொய்க்கு பிதாவுமானவன் சொன்னார்.
பொய்க்கு பிதாவுமா இருக்கான்.
அப்போது பொய்யை நம்ப வைக்கிறதுல ஒரு கில்லாடியாக இருக்கிறான். ஒரு சில உதாரணம் சொல்கிறேனே.
ஆ.
இயேசு கிறிஸ்து சீஷர்களை அனுப்பும்போது என்ன சொன்னார்? நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்றார். நான் உங்களோடு கூட இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து என்னுடைய வார்த்தையை உறுதி செய்வேன் என்று சொன்னார் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன சொன்னார்? சீஷர் ஆக்குங்கள் என்று சொன்னார்.
சொன்னார். ம்.
என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி 3 பணி சொன்னார். ஒன்று, சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ரெண்டாவது, சீஷராக்குங்கள். மூன்றாவது, அற்புதம் செய்யுங்கள்.
ஓகே. ம்.
ஆனால் இன்றைய சபை என்ன செய்கிறதுனா, ஆங்காங்கே போய் உபவாச கூட்டம் நடத்துறது என்று சொல்லி சப்ஸ்டிடியூட் ஆயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு ஆவிக்குரிய யுத்தம் என்று சொல்லி சிலர் செய்கிறாங்க. அது அப்படியே ஆண்டவர் அப்படி ஆலோசனை சொல்லலை. ஏன்னா அவர் எல்லா யுத்தத்தையும் செய்து முடித்துட்டார் இல்லையா? அப்போது சுவிசேஷத்தை பிரசங்கிக்க, ரைட்? அப்போ அதோடு கூட என்னன்னு சொன்னால், அந்த பொய்யனுடைய வேலையை தேவனுடைய பிள்ளைகளை தேவன் எந்த ஸ்டேட்டஸில் வைத்திருக்கிறார், எந்த அளவுக்கு அவர்களை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதை அறிய விடாமல் பார்த்து கொள்ளுகிறான்.
ஓகே. ம்.
இன்னும் நான் பாவி புழு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இயேசு என்ன சொன்னார்? எந்த அளவுக்கு சொன்னார்? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அப்போ அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் திரும்ப வர வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஆனால் இந்த பொய்யன் என்ன செஞ்சிட்டான்? மிஸ்கைட் பண்ணி ஆங்காங்கே போய் உபவாச கூட்டம் நடத்துறது இல்லையா?
ம்.
ஆங்காங்கே என்ன செய்யறது? திறப்பின் வாசல் கூட்டம் நடத்துறது என்று ஜனங்களை அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுட்டான்.
சரிங்க அங்கிள். எனக்கு இப்போ இன்னொரு டவுட் இருக்கு. அப்போ அப்போஸ்தலர் காலத்துல நடந்த அந்த அற்புதங்கள் இந்த காலத்துலயும் நடக்கும்னு நீங்க சொல்றீங்களா?
நிச்சயமாக நடக்கும், நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு உதாரணம் சொல்கிறப்போ, என்னுடைய நண்பருடைய ஊழியத்தில் குஜராத்தில் லட்சக்கணக்கான அற்புதங்கள், ஒரு 3 லட்சம் பேர் பேப்டிசம் எடுத்திருக்கிறாங்க.
ம்.
ஒரு 20-30 லட்சம் அற்புதம் நடக்குது. ஏனென்றால் அற்புதம் செய்கிறதை போல எளிமையான ஊழியம் ஒன்றுமே கிடையாது. அருமையானவர்களே, ஊழியர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன என்று இயேசு சொல்லவில்லை. விசுவாசிகளால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன.
ம்.
இல்லை, பிசாசுகளை துரத்துவார்கள், வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குவார்கள், மரித்தோரை எழுப்புவார்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுவார்கள்.
ம். ம். ஓகே.
என்ன செய்ய சொல்லலை?
வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்க சொல்லவில்லை, வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள் என்று சொன்னார். குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள் என்றார். மரித்தோருக்காக போய் ஜெபிக்க வேண்டியதில்லை, எழுப்பதான் சொன்னார். இப்படி சில பொய்களை அவன் நம்ப வைத்து விட்டான். எனவே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இன்றைக்கு என்ன ஆயிற்று? மறந்து போயிற்று. ஆனால் இன்றைக்கும் தேவன் அவருடைய வார்த்தைகளை மாறவில்லை. அவர் என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததை செய்வீர்கள், இதைவிட பெரிய கிரியைகளை செய்வீர்கள்.
பெரிய காரியம்.
அந்த 4 சுவிசேஷத்திலையும் கடைசி வார்த்தை என்ன இருக்கு? யோவான் கடைசி வசனம், அவர் செய்த அதிசயங்களை எழுதினால் அந்த புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாது. அப்போ அப்படி we all are fully qualified as well as we are fully empowered. தேவன் தம்முடைய சிறு பிள்ளைகளை கூட மறுபடி பிறந்த நாளிலே இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து, அதைவிட மிகப்பெரிய அற்புதங்களையும் செய்து, எண்ணற்ற ஜனங்களை தேவனை நடத்துவதற்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த லகுவான ஆயுதத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு இல்லை. இந்த பொய்யன் வந்து ஜனங்களுடைய மனதை குருடாக்கி விட்டான். ஜனங்கள் என்ன நினைக்கிறாங்க? தினகரன் ஐயா தான் அற்புதம் செய்வாங்க, பென்னிகின் தான் அற்புதம் செய்வார், அப்படி பொய்யை நம்புகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை விசுவாசிக்கிறவர்களாக நடக்கிற அடையாளங்களாகும். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். ஊழியங்களிலே லகுவான ஊழியம் அற்புதம் செய்கிறது என்பது மாத்திரமல்ல, அது எந்த அளவுக்கு லகுவானது? ஒரு டிராக்ஸ் கொடுக்கிறதை விட எளிதானது, ஒரு சண்டே கிளாஸ் ஊழியம் செய்கிறதை விட லகுவானது. அது மாத்திரமல்ல, பாருங்கள், அதில் ஒரே ஒரு சீக்ரெட் தான் இருக்கு பால். எந்த சீக்ரெட்டு இல்லை என்கிறதான் அதில் உள்ள சீக்ரெட். அப்படின்னா என்ன அர்த்தம்? There is no secret at all, that is the secret. கர்த்தர் இந்த 21ஆம் நூற்றாண்டில் அநேகர் மூலமாக பலத்த அற்புதங்களை செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்வார் என்று நான் இயேசுவின் நாமத்தில் டிக்ளேர் பண்ணுறேன்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் எங்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்து பலரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.